ஹலோ மக்களே, welcome to Vijinathan Vlogs.
இந்த community
இன்னைக்கு நம்ம கிளீனிங் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ஏன்னா தமிழ் நியூ இயர் வந்து நாளைக்கு இல்லையா? ஸோ இன்னிலேருந்து வீட்டை வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சாதான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு முத நாளே நம்ம வந்து க்ளீனிங் ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ அது எப்படி பண்ணோம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், வாங்க ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம கிச்சன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
பார்க்கலாம்.
ஏன்னா ஹால் ரூம் எல்லாமே மேக்ஸிமம் எப்போவுமே க்ளீனாக தான் இருக்கும். கிச்சன் தான் வந்து அடிக்கடி நம்ம எல்லார் வீட்லேயுமே சரி அடிக்கடி வந்து ரொம்ப மோசமாகிறது வந்து கிச்சன் தான். ஸோ அதுக்கு வந்து ப்ரையாரிட்டி கொடுத்து ஃபஸ்ட்டு கிச்சன் வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சன் சைடு வந்தாச்சு. கண்டிப்பாக எல்லாரோட கிச்சன் செல்ஃப்லேயுமே வந்து இந்த நியூஸ் பேப்பர் அப்படிங்கிறது நீங்கள் தமிழ் பீப்புளாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்லேயுமே அது இருக்கும். அதுதான் வந்து நம்மளோட மெயின் இது கிச்சன்லேயே. ஸோ அதே மாதிரி நியூஸ் பேப்பரை கீழே போட்டு எல்லா பாத்திரத்தையுமே அடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ஆமாம், இது வந்து மிளகு, இது வந்து கடுகு.
ஃபஸ்ட்டு பெரிய பாக்ஸ், அதுக்கப்புறம் குட்டி குட்டி பாக்ஸ்லாம்.
இது குட்டியாக பெருசானே தெரியும். அப்புறம் இது வந்து மிளகாய்.
நம்மளோட ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா எல்லாரோட கிச்சன்லேயுமே அடிக்கடி அழுக்காகிறது வந்து இந்த எண்ணெய் டப்பா, அது வைக்கிற ட்ரே அதெல்லாம் தான் இருக்கும். ஸோ அதையுமே நல்லா வாஷ் பண்ணி எண்ணெயெல்லாம் ஊற்றி அதையுமே வச்சாச்சு. அடுத்தது பக்கத்தில் வந்து அந்த கத்தி, சிசர்ஸ், ஸ்பூன் அதெல்லாம் போட்டு வைக்கிற மாதிரி ஒரு ட்ரே இருக்கும். ஸோ அதையும் வாஷ் பண்ணிவிட்டு அதுலேயுமே அதுக்கான ப்ளேஸில் கரெக்டாக வச்சாச்சு.
பார்க்கட்டும்.
அப்புறம் ஓப்பன் பண்ணாத மளிகை ஜாமான்லாம் கொஞ்சம் இருந்தது, அதையுமே ஓப்பன் பண்ணி அதுக்கான பாக்ஸில் அது எல்லாத்தையுமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு.
ஏ பத்திக்கடா. அப்படியே பிங்கிற மாதிரி படம் பிடிக்காது. ஐயோ, தெரியாம நான் வந்து பைத்தியமா நிற்கிறேன். சும்மா எடுத்ததே எடுத்து எடுத்து அழகா இருக்கு. எது நீ வீடியோ எடுத்துட்டு
இவர் பைத்தியம் தானே.
இப்போ காட்டி வாயில போடுவேன். மென்டல். ஓகே, அதை எடுத்து இங்கே வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்க்ரப் எடுத்து ஓரமாக தூக்கி போட்டுடலாம்.
ஃபைனலி நம்மளோட கிச்சன் ஜாமான்லாம் வந்து ஓரளவு ஆர்கனைஸ் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு ஷெல்ஃப் தெரியும், அந்த ஷெல்ஃப் ரொம்ப கண்ணாமண்ணான்னு கலைஞ்சிருக்கு.
தெரியாம நான் தான்
அடுத்து வந்து இதை தான் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். விதி எல்லாம் வாங்க போகலாம்.
அப்ப எடுத்து ஓடுது.
சைட் பை சைடு வந்து அப்பாவும் அப்படியே வீடு ஃபுல்லாக மாப் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அது எப்போவுமே அப்பாவோட டியூட்டி தான். அவங்களும் யாரையும் போட விட மாட்டாங்க. ஏன்னா அவங்க பண்ணால் தான் வந்து அவங்களுக்கு அது சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். ஸ்டார்டிங்கில் நானும் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு கொஞ்ச நேரம் ஆக ஆக நைஸாக ஃபோன் பார்த்துட்டே வந்து சிப்ஸு சாப்பிட ஆரம்பிச்சிட்டா ஒருத்தி.
பாட்டெல்லாம்.
க்ளீனிங் ஒர்க் எல்லாமே கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி சமைச்ச பாத்திரம் மட்டும்தான் பேலன்ஸ் இருந்தது. ஸோ அதையும் கழுவி வச்சிட்டோம்னா கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் ஆகிடும்னு சொல்லிட்டு அதையும் அப்படியே கழுவ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபைனலி நம்மளோட கிச்சனை சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணி முடிச்சாச்சு. இதுவும் எத்தனை நாளைக்கு இப்படியே இருக்கும்னு தெரியல, பார்க்கலாம். அப்படியே சைட் பை சைடு வந்து பூஜை ரூமை அம்மாவும் சுத்தம் பண்ணிட்டாங்க. ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கோலம்லாம் போட்டு பூலாம் வச்சு ரொம்பவே அழகாக ரெடி பண்ணிட்டாங்க. பார்க்கவே ரொம்ப மங்களகரமாக இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா சைடில் ஒரு மிரர் இருக்கும். இது எத்தனை பேர் வீட்டு பூஜை ரூமில் இருக்குதுன்னு எனக்கு தெரியல. ஸோ அந்த மிரருக்கு நேராக நம்ம வந்து பணத்தை வச்சு அந்த மிரரில் அந்த பணம் தெரிகிற மாதிரி வச்சுருந்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அப்படியே நம்மளும் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு விளக்கேற்றி வச்சாச்சு. அப்படியே நானும் டேடி கூட கடத்தெரு போயிட்டு நாளைக்கு பூஜைக்கு தேவையான ஃப்ரூட்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.